அரசியல் நிர்வாகிகள் அரசியல் கட்சி தலைவர்கள் திரைக்கலைஞர்கள் பத்திரிக்கையாளர்கள் திமுக தொண்டர்கள் என இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம் கலைஞர் முரசொலியை கண்ணை போல காத்தார் என்றால் செல்வமோ அதனை வளர்த்தார் கலைஞர் முரசொலியை படை வீரனாக நடத்திய அவரது எண்ணத்தை வழிநடத்தி செல்லும் படை தளபதியாக இருந்தார் திரு செல்வம் அவர்கள்

தமிழறிஞர் கலைஞரின் மூத்த பிள்ளை முரசொலியின் வளர்ச்சி வரலாறு சாதனைகள் அனைத்திலும் கலந்துள்ள மூச்சு காற்றாம் முரசொலி செல்வத்தின் மூச்சு திராவிட இயக்கத்தின் கொள்கை சிங்கம் முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவச் சிலையினை திறந்து வைத்து சிறப்பிக்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்

பன்முகங்களை கொண்டிருக்கக்கூடிய முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவச் சிலை முரசொலி அலுவலக திறந்து வைத்து சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது இன்றைய நாள் வரலாறு ஒரு முன்னாள் இந்த சிலை முரசொலி செல்வம் அவர்களின் கீழ் நினைவச்சு முதலமைச்சர் அவர்கள் விழாக்கு வருகின்றார்கள் வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களை வருக வருகை என அன்புடன் வரவேற்கிறோம் திராவிட இயக்க தலைவர் ஐயா திரு கி வீரமணி அவர்களையும் வருக வருகை என அன்புடன் வரவேற்கிறோம் கழக பொதுச் செயலாளர் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கழக பொருளாளர் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருகை என அன்புடன் வரவேற்கிறோம் பார்க்கலாம் காணொளியை இப்போது பார்க்கலாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு முதல் இன்று வரை முரசு ஒழித்துக் கொண்டே இருக்கிறது இத்தகைய முரசொலி தொய்வின்றி தொடர காரணமானவருள் முக்கியமானவர் முரசொலி செல்வம் முரசொலி செல்வம் பல்வேறு திறமைகளை பெற்றவர் சட்டம் படித்தவர் திமுகவை கல்லூரி மாணவர்களின் பாசறையாக உருவாக்கியவர் மொழி போராட்ட வீரர் பத்திரிகையாளர் வரலாற்றாசிரியர் புள்ளி விவரங்களை அள்ளி வைத்திருந்தவர் எழுத்தாளர் சிந்தனையாளர் கொள்கை வழிகாட்டி திரைப்பட தயாரிப்பாளர் கழகத்தின் செயல் வீரர் இப்படி பன்முக ஆற்றலை கொண்டவராக திகழ்ந்தார் திராவிட இயக்கத்தின் ஆசான்களில் அவர் ஒருவர் கொள்கை கலங்கரை விளக்கு திராவிட இயக்கத்தின் வழிகாட்டும் திசை காட்டி ஆகிய அடையாளமாக அவர் இருந்தார் நீதிக்கட்சியுடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒருவராக இருந்த சார் ஏ டி பன்னீர்செல்வம் போற்றக்கூடிய வகையில் அவருக்கு செல்வம் என்ற தலைவர் கலைஞர் தான் பெயர் சூட்டினார் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்த போது கோபாலபுரத்தில் இளைஞர் திமுக ஒரு அமைப்பை தொடங்கிய போதும் எனக்கு துணையாக இருந்தவர் எப்படி கூட்டம் நடத்த வேண்டும் எப்படி பேச்சாளர் அழைத்து வர வேண்டும் எப்படி நோட்டீஸ் போடணும் எப்படி போஸ்டர் அடிக்கணும் என்பதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தவர் அதற்கு பிறகு இளைஞரணியாக உருவாக்கிய போது அப்பொழுதும் எனக்கு துணை என்று ஊக்கப்படுத்தியவர் உற்சாகப்படுத்தியவர் ஒரு மாநாடு என்று சொன்னால் கட்சியினுடைய ஏதேனும் கழக நிகழ்ச்சி என்று சொன்னால் நிகழ்ச்சிக்கு போறாங்கன்னா அதை கேள்விப்பட்டு முதல் நாளே என்னை அழைத்து ஒரு சீட்டை கொடுப்பார் என்ன பத்தா என்ன பேசணும் இப்படி பேசணும் இந்த பாயிண்ட்ல பேசணும் அதை ஏற்ற இறக்குவதோடு பேசணும்னு பயிற்சி அளித்தவர் எனக்கு அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இல்லை என்று எண்ணுகிற போது நான் வேதனைப்படுகிறேன் முரசொலி செல்வம் திராவிடத்தை முரசொலித்து வாழ்ந்தார் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்துக்கும் வாதாடும் கொள்கை வழக்கறிஞராக இருந்தார் அவருக்கு முரசொலி அலுவலகத்தில் திருவுருவச் சிலை அமைத்து அவர் உருவை அனைவர் நெஞ்சிலும் நிலைநிறுத்தி இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் செல்வம் விட்டு சென்ற மாபெரும் சொத்து முரசொலி சில நினைவலைகள் என்ற புத்தகம் இதோ அடுத்து இன்னும் ஒரு எழுத்து இங்கு தொகுக்கப்பட்ட சிலந்தி கட்டுரைகள் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை எழுதப்பட்டவை திமுகவின் அரசியல் நிலைப்பாடுகளுக்குள் இருக்கும் அரசியல் நோக்கங்களையும் கருத்துக்களையும் வாத பிரதிவாதங்களையும் பொதுவெளிக்குள் விமர்சிப்பதாக செல்வம் கட்டுரைகள் அமைந்திருக்கும் இதனை முத்தமிழறிஞர் பதிப்பகம் அழகியலுடன் கம்பீரமாக வெளியிட்டுள்ளது செல்வம் இப்போதும் நமது கொள்கையாக இருக்கிறார் கோட்பாடாக இருக்கிறார் நம் கருத்தில் வாழ்கிறார் நம் சிந்தனையில் புகுந்து வழி நடத்திக் கொண்டிருக்கிறார் திராவிட இயக்க கொள்கை உறுதிகளில் என்னாலும் எதிரொலிப்பார் தன் வாழ்க்கையை வரலாறாக மாற்றி நம் மனங்களில் உயர்ந்து நிற்கிறார்கள் திரு முரசொலி செல்வம் அவர்கள் முரசொலி நாளேட்டில் முரசொலி செல்வம் அவர்கள் எழுதிய சிலந்தி கட்டுரைகள் நூலினை கழக தலைவர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் கழக பொருளாளர் திரு டி ஆர் பாலு அவர்கள் முன்னிலையில் கழக பொதுச்செயலாளர் வெளியிட முதல் பிரதியை திராவிட இயக்க தலைவர் ஐயா திரு கி வீரமணி அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் முரசொலி செல்வம் அவர்களின் சிலந்திக் கட்டுரைகள் வெளியிட்டு சிறப்பிக்கப்படுகிறது நெருக்கடியான சூழல் வந்த போது என்ற தலைப்பு போட்டவர் முரசொலி செல்வம் அவர்கள் முரசொலி பிரதி கையில் கிட்டியவுடன் கட்சியினர் மட்டுமல்லாமல் எதிர்கட்சியினரும் தேடுவது சிலந்தி கட்டுரையினைத்தான் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை மக்களிடம் எடுத்து செல்வதற்கான வார்த்தைகளை சிலந்தி எனும் புனை பெயரில் எழுதிய கட்டுரைகள் இதோ புத்தகமாக இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது வைரமுத்து ஐயா அவர்களையும் அன்புடன் மேடை கழைக்கிறோம் இயக்குனர் அமிர்தம் ஐயா அவர்களையும் அன்புடன் மேடை கழைக்கிறோம் கலைஞர் திரு நடிகர் சத்யராஜ் அவர்களையும் அன்புடன் மேடை கழைக்கிறோம் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும் அன்புடன் மேடை கழைக்கிறோம் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு கனிமொழி அவர்களையும் அன்புடன் மேடை கழைக்கிறோம் மாண்புமிகு அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அவர்களையும் அன்புடன் மேடை கழைக்கிறோம் திரு மு க தமிழரசு அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்களை அன்புடன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திரு காதர் மொய்தீன் அவர்களையும் நூலினை பெற்றுக் கொள்ள அன்புடன் அழைக்கிறோம் கோபண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் வேல்முருகன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் திரு திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள் பேராசிரியர் புதல்வர் அன்பு செல்வன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு ராஜமாணிக்கம் அவர்கள் வழக்கறிஞர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பி வில்சன் அவர்கள் முனைவர் மா ராசேந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் வேங்கடாபதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் கலைஞர் தொலைக்காட்சி ஆசிரியர் திரு திருமாவேலன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திரு சேது அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திரு ஜகத் ரட்சகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் புலவர் முத்துவாவாசி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் நடிகர் ராஜேஷ் அவர்கள் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு மூர்த்தி அவர்கள் நடிகர் கருணாஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திரு பொன்முடியா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் அனைத்து அமைச்சர் பெருமக்களும் ஒன்றன் பின் ஒன்றாக தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களிடமிருந்து புத்தகத்தினை பெற்றுக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் ஆடிட்டர் சிவசுப்பிரமணியம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் பேராசிரியர் நாகநாதன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் முரசொலி செல்வம் அவர்களின் சிலந்திக் கட்டுரைகள் நூல் இங்கு வெளியிடப்பட்டுள்ளது இந்த நூல் விருந்தினர்களுக்கு வழங்கப்படுகிறது மேனாள் நீதியரசர் கண்ணதாசன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் உதவியாளராக பணி செய்த நித்யா அவர்கள் முரசொலி மதியழகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் பேரஞர் அண்ணாவும் வளர்த்தெடுத்த தம்பிமார்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் திறமைசாலிகள் பேரறிஞர் அண்ணாவின் ஆழமான நடையையும் கிண்டலான குத்தலையும் தனதாக்கி கொண்டு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் முரசொலி செல்வம் எழுதிய சிலந்தி கட்டுரைகள் தற்போது புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது இந்த புத்தகம் தற்போது விருந்தினர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முரசொலி முத்தையா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் முரசொலி செல்வம் அவர்களின் எழுத்துக்கள் கலைஞரின் அரசியல் உரைகளுக்கு உரமாக அமைந்தன கலைஞரின் பல மேடை பேச்சுகளில் செல்வம் அவர்களின் கட்டுரைகளிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள் பயன்படுத்தப்பட்டன அத்தகைய தீரமான எழுத்துக்களை தந்தவர் முரசொலி செல்வம் அவர்கள் இதோ முரசொலி செல்வம் அவர்களின் சிலந்தி கட்டுரைகள் இங்கு புத்தகமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கழக தலைவர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு அமைச்சர் பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைகள் சிறு துறைமுகத்துறை அமைச்சர் திரு ஏ வா வேலு அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது திராவிட கழக தலைவர் ஐயா திரு கி வீரமணி அவர்கள் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பிக்கிறார்கள் முரசொலி மேலாளர் ராஜ்குமார் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது முருகன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் திரு காஜா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் துறைமுகம் காஜா அவர்களுக்கும் புத்தகம் வழங்கப்படுகிறது திரு அன்பகம் கலை அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் முரசொலி செல்வம் அவர்களின் குடும்பத்தினர் தற்போது சிலந்தி கட்டுரைகள் புத்தகத்தினை கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் திரு ஆஸ்டின் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் திரு கதாயகம் கவி அவர்கள் கே சிலங்கோவன் அவர்கள் அண்ணா அறிவாலய மேலாளர் திரு பத்மநாபன் அவர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் புரசொலி செல்வம் மாமா அவருடைய சிலையை திறந்து வைத்து இந்த சிலந்தி கட்டுரைகள் புத்தகத்தை என்று வெளியிட்ட கழக தலைவர் அவர்களுக்கும் புத்தகத்தை பெற்றுக்கொண்ட ஆசிரியர் அவர்களுக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கழகத்துடைய பொதுச் செயலாளர்களுக்கும் கழக பொருளாளர்களுக்கும் செல்வியத்தை உள்ளிட்ட குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் வந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் கழக நிர்வாகிகள் முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் முரசொலி பணியாளர்களுக்கும் இந்த முத்தமிழர் அழிஞ்ச பதிப்பகத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் கொண்டு தலைவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இளைஞர் எத்தனையோ பொறுப்புகளை வேலைகளை பணிகளை தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் அந்த எல்லாம் எங்களுக்கு மிகுந்த பெருமை வாய்ந்த இந்த பணி என்றால் முரசொலி செல்வமாமா அவர்களுடைய அந்த கட்டு எழுதி வந்த கட்டுரைகளை ஒன்றுங்கிணைத்து பதிப்பிக்கின்ற அந்த பணியை எங்களுடைய இளைஞர் அணிக்கு கொடுத்ததற்கு முத்தமிழியர் பதிப்பகத்திற்கு கொடுத்ததற்கு மீண்டும் என்னுடைய நன்றியும் வந்திருந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலுநண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்